அதிமுகவில் புதிய கட்சி edappadi பழனிசாமி அறிவித்த பிரம்மாண்ட கூட்டணி. இன்று தமிழகம் வரும் பியூஷ் koyal. அதிமுகவில் அதிக தொகுதிகளை கேட்கும் amithsha, edappadi அதிர்ச்சி. அதிமுக கூட்டணியில புதிய கட்சி இணைகிறது என அதன் பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி கூறியிருந்தாரே, அந்த புதிய கட்சி தற்போது இணைந்து விட்டதே, அக்கட்சிக்கு எத்தனை சீட்டுகள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். தமிழக சட்டசபை தேர்தல் வர இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் திமுக கூட்டணியை தவிர அதிமுக கூட்டணி இன்னும் ஒரு முழுமையான வடிவம் பெறவில்லை என்றே சொல்லலாம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி தான் தவெகவில் இணையும் என பேசப்பட்டு வந்தது. ஆனால் அண்மையில் டெல்லியில் நடந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆயத்த கூட்டத்தில் தவெகவுடன் கூட்டணிக்கு போவது தற்கொலை முடிவுக்கு சமம் என கட்சியின் மூத்த நிர்வாகிகள் தெரிவித்தனராம். மேலும் திமுகவுடன் கூட்டணி என்பதே சரியானது என்று கூறப்பட்டதால கட்சி தலைமையும் அந்த முடிவையே எடுத்திருக்காங்களாம். அதாவது தொகுதி பங்கீட்டில் ஏதாவது நிறைகுறை இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்வது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே திமுக கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிமுக கூட்டணியில் பாஜக மற்றும் சிறிய கட்சிகளே கூட்டணியில் இருக்கின்றன. அதுபோல் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக கூட்டணியில் இணைந்திருக்கு. ஆனால் ராமதாஸோ தங்களது தான் உண்மையான பாமக என கூறி வருகிறார். மேலும் கூட்டணி குறித்து பேச தனக்கு மட்டுமே உரிமை உள்ளது என்றும் கூறியிருக்கார். எனவே பாமக கூட்டணியில் இருப்பது எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு பலனை தரும் என தெரியவில்லை. அதுபோல் தேமுதிக அதிமுக கூட்டணியில் இடம்பெறுமா என்ற கேள்வி எழுந்திருக்கு. ஆனால் பிரேமலதா தேமுதிகவின் கூட்டணி நிலைப்பாட்டை பிறகு அறிவிப்பதாக தெரிவித்து விட்டார். எனவே தற்போது வரை அதிமுக கூட்டணியில் பாஜகவை தவிர வேறு வலிமையான கட்சி ஏதும் இல்லை. இந்நிலையில் அண்மையில் edappadi பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்த போது அதிமுக தனி பெரும்பான்மையுடன் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும், அதிமுக தலைமை வேட்பாளராக நியமிக்கப்படும் யாரும் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடியதாக இருப்பார்கள். இது தேர்தல் முன் கூட்டணி மாற்றங்கள் மற்றும் அரசியல் நிலவரம் குறித்து பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் மேலும் ஊட்டியிருக்கு. அத்துடன் விரைவில் அதிமுக கூட்டணியில் ஒரு புதிய கட்சி இணையப் போகிறது என அறிவித்திருந்தார். ஆனால் அந்த கட்சி எது என அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் edappadi பழனிசாமியுடன் தனியரசு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதனால் அதிமுக கூட்டணியில் தனியரசுவின் கட்சி இணையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவரோ கூட்டணியில் இணையவில்லை என தெளிவுபடுத்திவிட்டார். இந்த நிலையில் இந்திய ஜனநாயக கட்சி தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது என்டிஏ கூட்டணியிலேயே தாங்கள் தொடர்வதாக ஐ ஜே ஜே நிறுவனர் பாரிவேந்தர் அறிவித்தார். அதுபோல் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் modi கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டத்தில் தங்களுக்கு அழைப்பு வரும் என தெரிவிச்சிருக்கார். மேலும் அதிமுகவிடம் ஆறு சீட்டுகள் வரை கேட்டுள்ளதாகவும் பாரிவேந்தர் தெரிவிச்சிருக்கார். ஆனால் ஆறு சீட்டுகளை edappadi பழனிசாமி கொடுக்காரா என்பது சந்தேகம். ஓரிரு சீட்டுகளை கொடுத்தாலே அக்கட்சி அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது ஆறு தொகுதிகள் என்பது கேள்விக்குறியே என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை குறிவைத்து பாஜக தேசிய தலைமை தேர்தல் பணிகளை வேகப்படுத்த தொடங்கியிருக்கு. அதன் ஒரு பகுதியாக மத்திய அமைச்சர் பியூஷ் koyal தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு உயர்மட்ட குழு ஏற்கனவே அமைக்கப்பட்ட நிலையில் அவர் நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மூன்று நாள் பயணமாக தமிழகம் வருகிறார். இந்த வருகையின் போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் உள்ள கட்சிகளுக்குள் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இறுதி கட்டத்தை எட்டலாம் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகாத நிலையில் முக்கியமாக அரசியல் கட்சிகள் அனைத்தும் முன்கூட்டியே தேர்தல் தயாரிப்புகளில் தீவிரம் காட்டிட்டு வராங்க. பிரச்சார திட்டங்கள், கூட்டணி பேச்சுவார்த்தைகள் என அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. தற்போதைய சூழல்ல திமுக தலைமையிலான கூட்டணி பெரும்பாலும் வடிவம் பெற்றுவிட்டதாக கூறப்படும் நிலையில் அதிமுக பாஜக இணைந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் மட்டும் இன்னும் சில குழப்பங்கள் நீடித்து வருது. குறிப்பாக தேமுதிக உட்பட கட்சிகளோடு நடந்த பேச்சுவார்த்தைகளில் பல கட்டமாக நீடித்ததால் கூட்டணி இறுதி முடிவை எட்டுவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கு. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய நிலையில் அவர்களை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக முயற்சி மேற்கொண்டது. ஆனால் அந்த முயற்சிகளும் இதுவரை இறுதி முடிவை எட்டவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் அனுபவம் கொண்ட தலைவர் பியூஷ் koyal தமிழக தேர்தல் பொறுப்பு வழங்கப்பட்டது. அவர் ஏற்கனவே சென்னை வந்தபோது அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இதன் பிறகே அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுகள் வேகம் பெற்றதா சொல்லப்படுகிறது. தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் amithsha அவரோட வருகையும் இந்த பணிகளை மேலும் துரிதப்படுத்தியது. அதன் விளைவாக அதிமுக பாமக கூட்டணி தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதற்கிடையே மூன்று நாள் பயணமாக தமிழகம் வரும் பியூஷ் koyal பாமக, தமாக உள்ளிட்ட தோழமை கட்சி தலைவர்களை நேரில் சந்தித்து தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கார். தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளுக்கும் ஏற்ற வகையில் தொகுதி ஒதுக்கீட்டை இறுதி செய்வதே அவரது வருகையின் முக்கிய நோக்கமாக இருப்பதா பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. மேலும் வரும் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் நரேந்திர modi தமிழகம் வர இருக்கார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற உள்ள பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேச இருக்கார்.
மேலும் இந்த கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பாஜக தலைமையிலான கூட்டணியின் முதல் பெரிய அரசியல் மேடையாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த மேடையில் edappadi பழனிசாமி உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களை ஒரே மேடையில் ஒன்றிணைத்து கூட்டணியின் பலத்தை வெளிப்படுத்த பியூஷ் கோயல் திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. இதற்காக அவர் விழா ஏற்பாடுகளை நேரில் ஆய்வு செய்யவும் இருக்கார். அதே நேரத்தில் பிரதமர் modi வருகைக்கு முன்னதா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியே கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுக அரசுக்கு எதிரான தேர்தல் வியூகங்களை வகுப்பதோடு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒருங்கிணைத்த பலத்தை நிரூபிக்கும் முயற்சியா பியூஷ் கோயல் வருகை அமையும் என பாஜக தரப்பினர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் பியூஷ் கோயல் நேற்று மாலை டெல்லியில் உள்ள தனது இல்லத்தில் தமிழக பாஜக தலைவர்களோட ஆலோசனை நடத்தியிருக்கார். இந்த கூட்டத்தில் தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய அமைச்சர் எல் முருகன், எச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன், கரு நாகராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்றாங்க. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நிலவரம், பிரதமர் modi யின் தமிழக வருகை உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.